இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவர்கள் சென்னையினுடைய புறநகர் பகுதிகளில் நிறைய ஆய்வு செய்யும் பொழுது நீங்க அந்த களத்துல வந்து இருந்தீங்க. குறிப்பா வந்து துணை முதலமைச்சர் ஆய்வு செய்யற அந்த இடத்துல வந்து நீங்க இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
நாங்கள் மிக்ஜாம் புயல் முடித்த உடனேவே வந்து அப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அந்த உதயநிதி சாரை வந்து நாங்கள் வந்து பார்த்து ஒரு மனு கொடுத்துருந்தோம். டாக்டர் ஜட்ஜஸ்லாம் உள்ள அந்த ஏரியா தான். அந்த ஏரியா அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி பக்கத்து அசோசியேஷன்லாம் சேர்த்து ஒரு நூறு பேர் வந்து ரோட் ப்ராசஸ் பண்ணியிருந்தோம் டூ தௌசண்ட் செவன்டீனில். டூ வீக்ஸ் இருந்த இது வாட்டர் வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து வெளியிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. பட் ஸ்டில் வந்து அந்த இது வந்து சால்வ் ஆகலை. டுவெண்ட்டி ஒனில் வந்து திரும்பவும் நாங்கள் வந்து அந்த மழை வந்தப்போ அதே இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணோம். நாங்கள் எங்கள் ஏரியா இஷ்யூஸ்லாம் வந்து லோக்கல் எம்எல்ஏ கிட்ட வந்து எல்லாமே கொண்டு போய் சேர்த்துருந்தோம். நாங்கள் இது எம்எல்ஏ வந்து சொல்கிறாரு, எல்லா அஃபீஷியலும் சொல்கிறாங்க. பட் ஆனால் எந்த அஃபீஷியலும் வந்து காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்கிறது தான் வந்து பிரச்சனையாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து ரோட்டை தண்ணிக்கும் வீட்டில் வந்தால் கூட ஒரு ஆஃப் ஃபீட் ஒன் ஃபீட் அளவுக்கு இருக்கும். டுவெண்ட்டி த்ரீ தான் வந்து ரொம்ப சஃபர் ஆனோம் நாங்கள். எங்கள் ஒரு வார்டில் வந்து மூவாயிரம் ஃபேமிலினா ஒரு வீட்டுக்கு வந்து ஆவரேஜாக ஒன் லேக் கனெக்ட் பண்ணிங்கன்னா முப்பது கோடி அளவுக்கு வந்து லாஸ் அந்த ஒரு வார்டில் மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Narayanapuram lake, Nanmangalam lake, Keezhkattilai lake, Kovilambakkam, அணை ஏரி, சிட்லப்பாக்கம் லேக், இந்த மாதிரி வந்து பெரும்பான்மை லேக்ஸை வந்து சற்று வச்சுட்டாங்க. டெப்டி சிஎம் சாரோட ஃபுல் சப்போர்ட் இருந்துச்சு. ஏன்னா அவரும் புரிஞ்சுக்கிறார் எல்லாமே, நம்ம இஷ்யூ நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி வேலையும் வாங்கியிருக்காரு. அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடிஞ்சது. ஸோ அவர் நைட்டு வந்து பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது இந்த உண்மைகள்லாம் ஆமாம் இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி. ஏன்னா இது அதிகாரிகள் வந்து அவர்கிட்ட வேறு இன்ஃபர்மேஷன் தராங்க, ஆனால் களம் வந்து வேறு இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நேரில் வந்து பார்க்குறப்ப நெக்ஸ்ட் டே வந்து திரும்ப மூணு மணிக்கு வந்து ஃபாலோ பண்ணார். திரும்பவும் வந்து ஃபாலோ பண்ணி அந்த நாங்கள் சொன்ன இஷ்யூஸ் வந்து உடனே வந்து பண்ணி கொடுத்தாரு.
இல்லை, ஒருவேளை இந்த ஒர்க் நடக்காம இருந்திருந்தா இன்னும் என்ன மாதிரியான எஃபெக்ட் உங்க ஏரியாவுக்கு நடந்திருக்கும்? Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் திரு சங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சென்னை ஒவ்வொரு முறையுமே மழை சந்திக்கும் பொழுதெல்லாம் வந்து மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையினுடைய புறநகர் பகுதிகளில் அதிகமாக மழையினால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக இந்த வடிகால் பணிகள் தொடர்பாக நிறைய ஆய்வுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக முதலமைச்சர்லேருந்து துணை முதலமைச்சர்லேருந்து நிறைய பேர் வந்து ஆய்வுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிலையில துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவர்கள் சென்னையினுடைய புறநகர் பகுதிகளில் நிறைய ஆய்வு செய்யும் பொழுது நீங்க அந்த களத்துல வந்து இருந்தீங்க. குறிப்பா வந்து துணை முதலமைச்சர் ஆய்வு செய்யற அந்த இடத்துல வந்து நீங்க இருக்கிறதுக்கான காரணம் என்ன? முதல்ல உங்களை பற்றின ஒரு பின்னணியோட இதை தொடங்குங்க.
நான் வந்து இதில் ஐடி ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அதுதான் முக்கியமான மழை நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும். அதாவது கடந்த நூறு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு, பதினஞ்சு, இருபத்தொன்று, இருபத்தி மூணு இந்த நாலு மழை தான் பெரிய மழை சொல்லுவாங்க. இப்போ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ண பெரிய மழை. பட் ஆனால் சென்னை சிட்டி மட்டும் தான் ஃபோக்கஸ்டாக இருந்துச்சு எப்பயுமே. சென்னை புறநகர் நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபோக்கஸ்டாகவே இல்லை, எந்த மீடியா வந்து வரதில்லை ஆக்சுவலி. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா ஃபோக்கஸ் கொண்டு வரணுங்கிறதுக்காகவே டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து வந்து கண்டுக்கலங்கிறதால டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள், அதாவது எல்லாமே படித்த மக்கள் தான், டாக்டர் ஜட்ஜஸ்லாம் உள்ள அந்த ஏரியா தான். அந்த ஏரியா அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி பக்கத்து அசோசியேஷன்லாம் சேர்த்து ஒரு நூறு பேரை வந்து ரோட் ப்ராட்டஸ்ட் பண்ணியிருந்தோம் டூ தௌசண்ட் செவன்டீனில். அதுக்கப்புறம் தான் எங்கள் ஏரியாவில் வந்து எல்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் வந்து அமுதா ஐஏஎஸ் வந்திருந்தாங்க, அந்த ஏரியா வந்து எம்பி வந்திருந்தாங்க. நம்ம இந்த ஏரியாவில் வந்து இந்த இஷ்யூஸ்லாம் இருக்குது, இங்கே வந்து தண்ணி இருந்தால் வந்து வடிகிறதுக்கு வந்து டூ வீக்ஸ் ஆகுதுங்கிற மாதிரி நாங்கள் எல்லா விஷயமுமே சொல்லியிருந்தோம். அப்போ வந்து அமுதா ஐஏஎஸ் வந்து சொல்லி சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. டூ வீக்ஸ் இருந்த இது வாட்டர் வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து வெளியிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. பட் ஸ்டில் வந்து அந்த இது வந்து சால்வ் ஆகலை. டுவெண்ட்டி ஒனில் வந்து திரும்பவும் நாங்கள் வந்து அந்த மழை வந்தப்போ அதே இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணோம். திரும்பவும் அதே மக்கள் வந்து ரோட் ப்ராட்டஸ்ங்கிற மாதிரி தான் போயிருந்தோம். அப்போ வந்து நாங்கள் எங்கள் ஏரியா இஷ்யூஸ்லாம் வந்து லோக்கல் எம்எல்ஏ கிட்ட வந்து எல்லாமே கொண்டு போய் சேர்த்துருந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா இஷ்யூஸுமே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எம்எல்ஏ வந்து சொல்கிறாரு, எல்லா அஃபீஷியலும் சொல்கிறாங்க. பட் ஆனால் எந்த அஃபீஷியலும் வந்து காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்கிறது தான் வந்து பிரச்சனையாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிக்ஜாம் புயல் தான் வந்து அடுத்த வந்து புரட்டி போட்ட ஒரு விஷயம் எங்களுக்கு. பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரோட்டை தண்ணிக்கும் வீட்டில் வந்தால் கூட ஒரு ஆஃப் ஃபீட் ஒன் ஃபீட் அளவுக்கு இருக்கும். டுவெண்ட்டி த்ரீ தான் வந்து ரொம்ப சஃபர் ஆனோம் நாங்கள். எங்கள் ஒரு வார்டில் வந்து மூவாயிரம் ஃபேமிலினா ஒரு வீட்டுக்கு வந்து ஆவரேஜாக ஒன் லேக் கனெக்ட் பண்ணிங்கன்னா முப்பது கோடி அளவுக்கு வந்து லாஸ் அந்த ஒரு வார்டில் மட்டுமே. ஸோ அதனால் வந்து பயங்கர இது பண்ணி எல்லா மக்களையுமே ஒன்று சேர்த்து பெரிய மனுவே வந்து எழுதியிருந்தோம். இதெல்லாம் தான் இஷ்யூஸ், இது வரைக்கும் இந்த இந்தந்த பணிகள்லாம் முடிச்சிருக்காங்க, இதெல்லாம் வந்து ஒன்றும் முடிக்கலங்கிற மாதிரி நாங்கள் மிக்ஜாம் புயல் முடித்த உடனேவே வந்து அப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அந்த உதயநிதி சார் வந்து நாங்கள் வந்து பார்த்து ஒரு மனு கொடுத்துருந்தோம். இந்தந்த இஷ்யூஸ்லாம் இருக்குது, இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் ஏரியா பக்கத்தில் வந்து ஒரு கால்வாய் ஒன்று போகுது. அது வந்து கீழ்கட்டில் சர்ப்ளஸ் வாட்டர் கெனல் சொல்லுவாங்க, அதாவது கீழ்கட்டளை உபரி நீர் கால்வாய். அந்த கெனல் மூலமாக தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகிறது மடிப்பாக்கம் வரைக்கும் ட்ராவல் ஆகுது. கீழ்கட்டளை, நாராயணபுரம், பள்ளிக்கரணை, இந்த பக்கம் சுண்ணாம்புக்குளத்து சொல்லிட்டு பெரிய ஏரியா வந்து சஃபர் ஆகுது. பட் ஆனால் மடிப்பாக்கம்ல உள்ள மக்களுக்கு தண்ணி எங்கேருந்து வருதுன்னே தெரியல அவங்களுக்கு. ஸோ நாங்கள் எல்லாம் டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ணி இதெல்லாம் தான் இஷ்யூஸ், இதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணால் சால்வ் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணி இப்போ வந்து இந்த அளவில் வந்து நின்று இருக்கு.
இதுதான் வந்து ஒரு பிரீஃப் இன்ட்ரோ இந்த இதில்.
ஆனால் முக்கியமாக வந்து அவர் ஆய்வு செஞ்ச இடத்துல நீங்களும் நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க. இது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லியிருக்கீங்க முக்கியமாக.
ஆ ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு பெஞ்ச் மார்க். ஏன்னா சென்னை சிட்டி வந்து ஓரளவு ஃப்ளட்லேருந்து காப்பாற்றிட்டாங்க. அதுக்கான முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் லேக்கில் அறுபத்தஞ்சி பர்சன்ட்டாக வந்து கம்மி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அது என்ன மீனிங்னா, எல்லா ஏரியாலேருந்து வர தண்ணி வந்து ஃபஸ்ட்டு லேக்கில் ஃபில் ஆகும், அதுக்கப்புறம் தான் ஓவர் ஃப்ளோ ஆகுங்கிற மாதிரி. அவங்க வந்து முன்கூட்டியே திறந்து விடாமல் இருந்திருந்தாங்கன்னா ஆல்ரெடி வந்து லேக் ஃபுல்லாக இருக்குது, வழிஞ்சு வழிஞ்சு எல்லாம் போயிட்டு அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஃப்ளட் ஆகிருக்கும். அதாவது ஃபுல் சிட்டியே வந்து ஃப்ளட் ஆகிருக்கும். அந்த ஷட்ரு திறந்து வந்து மூடுறாங்க இல்லைங்களா, அந்த ப்ரொவிஷன் வந்து சவுத் சென்னையில் எங்கேயுமே இல்லை. ஈவன் நாராயணபுரம் லேக் ஆகட்டும், நன்மங்கலம், கீழ்கட்டளை எங்கேயுமே இல்லை. அது நாங்கள் இந்த ஃபெசிலிட்டி தான் நாங்கள் வந்து கேட்டோம். ஏன்னா வருஷம் வருஷம் என்ன ஆகுதுன்னா மழை லேக் அடி வந்து ஃபுல்லாக இருக்கும், மழை வந்துச்சுன்னா எல்லாம் ஃபுல்லாகி ஃபுல்லாகி வெளில போயிட்டே இருக்குது. நாங்கள் வச்ச கோரிக்கையை செம்பரம்பாக்கம்ல பண்ண ப்ரொவிஷன் வந்து இங்கெல்லாம் பண்ணணும், இங்கே தான். இதை வந்து பண்ணுறப்ப என்ன எங்கள் ஏரியா மட்டும் வந்து இதாகாது, ஃபுல் சவுத் சென்னைக்குமான பெனிஃபிட் ஆக்சுவலி. ஏன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். ஃபஸ்ட்டு மழை பெய்யறப்ப லேக் ஃபில் ஆகட்டும், அதாவது நீங்கள் வந்து ப்ரீஎம்டி பண்ணி வச்சாதான் தண்ணி வந்து வெளியில் போயிட்டுருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு ஃபில் ஆகும், அதுக்கப்புறம் ஓவர் ஃப்ளோ ஆகும். ஸோ அது மூலமாக என்ன பண்ண முடியும்னா சுற்றி உள்ள ஏரியாவில் நம்ம ஃப்ளட் வராமல் காப்பாற்ற முடியும். சிம்பிளாக சொல்லியிருந்தோம். அது வந்து இப்போ வந்து முடிச்சுட்டாங்க. நாராயணபுரம் லேக், நன்மங்கலம் லேக், கீழ்கட்டளை லேக், கோவிலம்பாக்கம், அணை ஏரி, சிட்லப்பாக்கம் லேக், இந்த மாதிரி வந்து பெரும்பான்மையான லேக்ஸை வந்து ஷட்டர் வச்சுட்டாங்க. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி திரும்ப க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ மழை பெய்யறப்ப லேக் ஃபில் ஆகும், அந்த ஃப்ளட் வந்து தவிர்க்க முடியும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தாங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். செகண்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கட்டளை உபரிநீர் கால்வாய் சொன்னோம் இல்லைங்களா, அந்த கால்வாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அந்த வால் கட்டியிருந்தாங்க, ரிட்டைனிங் வால் வந்து கட்டியிருந்தாங்க. அதாவது தமிழ் தாங்கு சுவர் சொல்லுவாங்க. அதில் வந்து சில கேப்ஸ்லாம் இருந்து, அதாவது அதனோட லென்த் வந்து த்ரீ கிலோமீட்டர், அதில் வந்து ஒன் கிலோமீட்டர் தான் முடிச்சிருந்தாங்க. அதுலேயும் சில கேப்ஸ்லாம் இருந்தது. நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம்னா தண்ணி வந்து வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு ஃபுல் ஸ்ட்ரெச்சுக்குமே வந்து வால் கட்டணுங்கிற மாதிரி கேட்டிருந்தோம். இப்போ வந்து வால் கட்டுற ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. முக்கியமான கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ்லாம் இப்போ வந்து வால் கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த மழைக்கு வந்து தண்ணி எதுவுமே ஓவர் ஃப்ளோ ஆகலை. ஏன்னா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சின்ன மழை கூட ஓவர் ஃப்ளோ ஆகும். அடுத்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இப்போ எம்எஸ்எல்ங்கிறது வந்து என்ன ஆகுதுன்னா இப்போ கடல் மட்டமும் இது பள்ளிக்கரணை சதுப்பு நிலமும் வந்து ஒரே லெவல், ஜீரோ லெவல் வச்சுக்கலாம் நம்ம. நாராயணபுரம் லேக் வந்து பார்த்திங்கன்னா பத்து அடி வந்து ஹைட்டில் இருக்குது. சிட்லப்பாக்கம் வந்து இருக்கிறதுல ஹையஸ்ட், அதாவது இங்கே உள்ள சரௌண்டிங் லேக்ஸில் வந்து சிட்லப்பாக்கம் லேக் வந்து ஹையஸ்ட், அது அது வந்து எயிட்டி ஃபோர் ஃபீட் ஹைட்டில் இருக்குது அவங்க கடல் மட்டத்துலேருந்து.
ஸோ கடல் மட்டத்திலேருந்து.
ஸோ அங்கேருந்து வழிஞ்சு த வழிஞ்சு வர தண்ணி ஃபுல்லாக எல்லா லேக்ஸ் வந்து வரது வந்து கடைசி நாராயணபுரம் லேக் கிட்ட தான் வரும். ஸோ நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம்னா நாராயணபுரம் லேக்லேருந்து வெளியில் தண்ணி போகிறதுக்கு, அதாவது பள்ளிக்கரணை சதுப்பு நீருக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இது ரெண்டு கால்வாய் மட்டும்தான் இருக்குது.
இது வந்து சஃபிஷியண்ட்டாக இல்லை. அதனால் வந்து ரேடியல் ரோடு ஃபுல்லாகவே முழுகிடுது. தண்ணி வந்து வெளில போகிறது வழி இல்லாமல் ஃபுல்லாக முழுகிடுது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, மிக்ஜாம் புயலுக்கு அப்புறமாவே ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர் சாங்ஷன் பண்ணி கட்டன் கவர் கால்வாய், அதாவது ரெண்டு கால்வாய் கூட இன்னொரு கால்வாய் வந்து கட்டி முடிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட். இப்போ தண்ணி அது வழியாக வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு வந்து போயிடும். இன்னொரு ஒரு ரிக்வஸ்ட் வந்து வச்சுருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு போயிடுது, ஆனால் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரி தண்ணி மட்டும் போகலை, ஏறக்குறைய அறுபத்தி மூணு ஏரி தண்ணி வந்து அந்த ஒரு அந்த ஒரே இதுக்கு தான் போகுது. அப்போ போகிறப்ப பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி வழியிறப்ப சுற்றியுமே ஃப்ளட் ஆகுது. ஃபுல் சவுத் சென்னையுமே வந்து பெரிய வந்து சஃபர் ஆகுது. அது வந்து ஈசிஆர்லேருந்து ஓஎம்ஆர் ஃபுல்லாக பெரிய சஃபர் ஆகுது. அதுக்கு என்ன பண்ணோம்னா, நாங்கள் வந்து இதே இஷ்யூ சொல்லியிருந்தோம் உதயநிதி சார்கிட்ட. அவங்க வந்து ட்ரோன் ஹெல்ப்லாம் கொடுத்துருந்தாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ட்ரோன்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நம்ம வந்து ஆய்வு பண்ணி பார்க்குறப்ப என்ன இருந்துச்சுன்னா, இது ஒக்கிய மடு இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் கல்லூரியோட பட்டா நிலம் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் நெக் மாதிரி வருது. அந்த சத்து நிலத்தில் வர தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃப்ளோவாக ஒரு ஒன் தேர்ட்டி மீட்டருக்கு போக வேண்டியது குறுகலாக வந்து போகுது. ஸோ நாங்கள் இந்த இஷ்யூ சொன்ன அந்த ஃபோட்டோவோட எல்லாமே கொடுத்துருந்தோம். அதை பேஸ் பண்ணி போன வருஷமே ஏற்கனவே ஒரு மூணு ஏக்கர் அந்த ப்ரைவேட் லேண்டை வந்து அக்வயர் பண்ணிட்டாங்க. அக்வயர் பண்ணி இப்போ பெருசு பண்ணி விட்டாங்க. இப்போ பள்ளிக்கரணை மார்ஷ்ல இருந்து கடலுக்கு போகிறதுக்கு ஃப்ரீ ஆகிடுச்சு. அது வந்து தேர்ட் இஷ்யூ. ஃபஸ்ட்டு வந்து ஷட்ரு போட்டது, செகண்ட் வந்து வால் கட்டினது, தேர்டு வந்து பள்ளிக்கரணை மார்ஷ் கடலுக்கு போகிறதுக்கான வழி வந்து பெருசு பண்ணி விட்டது. இப்போ பள்ளிக்கரணை மார்ஷ்லேருந்து கடலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கோவளம் வரைக்கும் பதினஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகணும் தண்ணி. இப்போ இந்த வருஷம் வந்து இன்னொரு ஒரு முன்னேற்பாடு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பள்ளிக்கரணை மார்ஷ்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கடலுக்கு போகிறதுக்கு, அதாவது விஜிபி கோல்டன் பீச் பக்கத்தில் வந்து ஒரு கட்டன் கவர் வந்து கால் வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அது முடிச்சுட்டா கொஞ்சம் குயிக்காக தண்ணி வந்து பாஸ் ஆகும். ஸோ இந்த நாலு மெஷர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான மெஷர்ஸ் சவுத் சென்னைக்கு. இது வந்து நாங்கள் வந்து இது ஏன் வந்து பண்ண முடிஞ்சதுன்னா, ஒவ்வொரு தடவையும் வர்றப்ப இந்த விஷயங்கள்லாம் சொல்லி டபிள்யூஆர் டிபார்ட்மெண்ட் வந்து கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வந்து பண்ண முடிஞ்சது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெப்யூட்டி சிஎம் சாரோட ஃபுல் சப்போர்ட் இருந்துச்சு. ஏன்னா அவரும் புரிஞ்சுக்கிறார் எல்லாமே, நம்ம இஷ்யூலாம் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி வேலையும் வாங்கியிருக்காரு. அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ண முடிஞ்சது. இந்த அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நம்ம படித்த பாடத்தை வந்து திரும்ப ரிப்பீட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த டூ இயர்ஸில் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கு சவுத் சென்னையில். அதெல்லாம் தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை, அவருக்கு எப்படி இந்த கவனம் போச்சு? குறிப்பாக இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்றது அவருக்கு எப்படி கவனம் போச்சு?
ஆ அது முக்கியமான ஒரு பாயிண்ட். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ மிக்ஜாம் புயல் சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் நம்ம வந்து மனு ஒன்று கொடுத்துருந்தோம். அப்பயே வந்து அவங்க பிஏ நம்பர்ஸை நம்ம வந்து வாங்கி வச்சிருந்தோம். அதாவது நம்ம வந்து எது ஏதாவது இஷ்யூனா சொல்கிறதுக்காக சொல்லிட்டு. போன வருஷம் October fifteen two thousand twenty four அப்போ என்ன ஆச்சுன்னா, நாங்கள் டபிள்யூஆர்டி கிட்ட வந்து சொல்கிறோம், இதை மாதிரி வந்து இந்த ஆகாய தாமரெலாம் ஒன்றும் க்ளீன் பண்ணலை, லேக் வந்து ஃபுல்லாக இருக்குது, அதையும் வந்து கம்மி பண்ணலை, இன்னும் சில இஷ்யூஸ்லாம் நாங்கள் சொல்லி ஃபோட்டோஸோட அனுப்பிச்சி விருந்தோம் பிஎஸ்ஆருக்கு.
அவருக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணியுமே இங்கே பண்ணலையே சொல்லிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு எங்கள் ஸ்பாட்டுக்கு வந்தார். ஏன்னா இவங்க டபிள்யூஆர்டி வந்து போய் சொல்கிறாங்க அவங்க கிட்ட, நாங்கள்லாம் பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்னு. ஸோ அவர் நைட்டு வந்து பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது இந்த உண்மைகள்லாம் ஆமாம் இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி. ஏன்னா இது அதிகாரிகள் வந்து அவர்கிட்ட வேறு இன்ஃபர்மேஷன் தராங்க, ஆனால் களம் வந்து வேறு இருக்குவா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நேரில் வந்து பார்க்குறப்ப அது முக்கியமான ஒரு பாயிண்ட். நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தார் இல்லைங்களா, நெக்ஸ்ட் டே வந்து திரும்ப மூணு மணிக்கு வந்து ஃபாலோ பண்ணார். திரும்பவும் வந்து ஃபாலோ பண்ணி அந்த நாங்கள் சொன்ன இஷ்யூஸ் வந்து உடனே வந்து பண்ணி கொடுத்தாரு. எங்கெல்லாம் பண்டு போடணும், எங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும், அந்த ஒர்க்லாம் வந்து இம்மிடியேட்டாக போன வருஷம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி தான் இப்போ இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிருக்கு. அதுதான் ஒரு முக்கியமானது.
இல்லை, ஒருவேளை இந்த ஒர்க் நடக்காம இருந்திருந்தா இன்னும் என்ன மாதிரியான எஃபெக்ட் உங்க ஏரியாவுக்கு நடந்திருக்கும்?
ஆ இது வந்து <laughs> முக்கியமான இது. ஏன்னா எல்லாருக்கும் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ஃப்ளட்டு தான் தெரியுது. நாங்கள் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மட்டும் இல்லை, sixteen, seventeen, twenty, twenty one, twenty two, twenty three தொடர்ச்சியாக நாங்கள் ஃப்ளட்டு வந்து ஃபேஸ் பண்ணுறோம். ஆனால் இது வந்து வெளி உலகத்துக்கு வந்து தெரியாமல் இருந்துச்சு. பட் இந்த இதை வந்து பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி கண்டிப்பாக வந்து ஃப்ளட்டு வந்திருக்கும் எங்கள் ஏரியாவுக்கு. ஸோ சவுத் சென்னைக்கான ஒரு ரிலீஃப் தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணது.
ஆனால் இப்போ தற்பொழுது செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்னால என்ன ப்ரோக்ரஸ் நடந்திருக்கு இந்த டூ இயர்ஸ்ல நீங்க பார்க்கும்போது?
ப்ராக்ரஸ் நடந்திருக்குன்னா இப்போ நான் சொன்ன விஷயங்களே வந்து ப்ராக்ரஸ் தான். அதாவது ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் ரோட்டில் தண்ணி இருந்தால் வந்து கவலைப்பட போகிறதில்ல. எப்போ வீட்டுக்குள்ளே வருதோ அப்போ தான் வந்து பிரச்சனையாக உருவாகுது. ஸோ இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா இது வடிகால் போட்டு தண்ணிலாம் போயிடுது. பட் அதிகப்படியான மழை பெய்யும் போது இல்லைனா வந்து ஒரு புயல் வரும்போது பார்த்திங்கன்னா இது கடல் வந்து உள்வாங்காது, தண்ணி வந்து உள்வாங்காது. ஸோ இப்போ அதே மாதிரி சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து லெவலை வந்து கம்மி பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் பண்ணுறதால ஃப்ளட் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக குறைஞ்சிருது. ஸோ இதில் தான் ப்ராக்ரஸ். அது இல்லாமல் நம்ம சொன்ன வால் மூலமாக வந்து எங்கேயுமே வந்து தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி போகாது. இன்னும் சில இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதாவது இப்போ வந்து அதில் சில என்க்ரோச்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த வால் கட்டுறப்ப அந்த என்க்ரோச்மெண்ட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்துக்கும் சில இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஏன்னா கோர்ட்டில் போய் ஸ்டே ஆர்டர் வாங்குறது அந்த அந்த இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் நாங்கள் வந்து எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கோம், எல்லா ரெப்ரஸன்டேஷனுமே கொடுத்துட்ருக்குறோம்.
ஆனால் சார், அதை தாண்டி இப்போ அந்த சென்னையினுடைய புறநகர் பகுதியில் நம்ம சொல்லும் பொழுது நிறைய சிக்கல்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏரியில வந்து பில்டிங்ஸ் கட்டப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களாகட்டும், இல்லை நிறைய சிக்கல்கள், அதாவது சிட்டி டெவலப் ஆகும் பொழுது சில விஷயங்கள் வந்து அங்கே சரியா செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த ஒரு சிக்கலுக்கு அப்புறமாக வேற ஏதாவது சிக்கல்கள் இருக்கா உங்களுக்கு இன்னமுமே இந்த வாட்டர் போகாம இருக்கிறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை, அதாவது நம்ம ஒரு ஃப்ளட்டு சம்மந்தமாக ஒரு இஷ்யூ போட்டாலே சென்னையை தவிர்த்து உள்ள மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து ஏரியில் வீடு கட்டிட்டீங்கிறத பொதுவான ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. அதாவது ஏரியை சுற்றி பட்டா இடங்கள் இருக்கும், அதில் வந்து அரசு அனுமதி பெற்று பட்டா லேண்டில் தான் நம்ம வந்து கட்டுறோம். அதாவது அரசு பட்டா லேண்டு இல்லாமல் ஏரிக்குள்ளே இருக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த இஷ்யூ வந்து டிஃப்ரெண்ட்டு. நம்ம சொல்கிறது ஏரியை சுற்றி உள்ள மக்கள். அதாவது நம்ம ஏரிகளின் ராணி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் தான். அவ்வளோ ஏரிகள் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். இதுதான் வந்து பெரிய இது. ஸோ காஞ்சிபுரம் வந்து செங்கல்பட்டு பிரிச்சிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து அதிகமாக ஏரிகள் உள்ளது.
இங்கே யாருமே ஏரியில் வந்து குடியிருக்கல, ஏரியை வந்து சுற்றி தான் இருக்கிறோம். இந்த ஏரியில் வந்து தண்ணி சேர்த்து வைக்கணுங்கிற வந்து எண்ணமும் இருக்குது. பட் இந்த தண்ணியை வந்து எப்படி சிறப்பாக சேமித்து வைக்கணும், இது வெயில் காலத்துல வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணணுங்கிறத நம்ம சொல்கிறோம். யாரும் ஏரியில் வந்து குடியிருக்கல, எல்லாமே வந்து அனுமதி பெற்று தான் இருக்கிறாங்க. மழை பெஞ்சா எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம வந்து எவ்வளோ சேமித்து வைக்க முடியும், எவ்வளோ கடலுக்கு அனுப்பணுங்கிற நமக்கு கோரிக்கையாக இருக்குது. இதை வந்து சரிவர செஞ்சாலே எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா இப்போ வந்து சவுத் சென்னையில் ஃபோக்கஸ் பண்ணி இந்த இஷ்யூலாம் சால்வ் பண்ணுறோம். அது மாதிரி அடுத்தடுத்த வருஷத்துல எங்கெங்கெல்லாம் இஷ்யூஸ் இருக்கோ இதே மாதிரியான அந்த உள்ளூர் மக்களோட ஒத்துழைப்போடு பண்ணால் கண்டிப்பாக சூப்பராகவே பண்ணலாம். ஏன்னா
ஆனால் இதுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் இருக்கா? இப்போ இந்த பிரச்சனைகள் நீங்கள் சொல்றீங்களே, இதுக்கான பெர்மனன்ட் சொல்யூஷன் இருக்கா?
பர்மனன்ட் சொல்யூஷன் வந்து அந்த அதாவது இப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்குமே வந்து இஷ்யூஸ் வந்து மாறும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து கொண்டு வர முடியும். இப்போ எங்கள் ஏரியாவுக்கான இஷ்யூஸ் வந்து நாங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணோம். அதாவது டென் இயர்ஸாக ஒர்க் பண்ணி தான் இந்த இஷ்யூஸ்லாம் இருக்குது, இப்படிலாம் பண்ணலாங்கிற மாதிரி நம்ம இது பண்ணோம். அது வந்து இப்போ வந்து ஒர்க் அவுட்டும் ஆகுது. இதே மாதிரி மற்ற பகுதிகளுக்கும் என்ன இஷ்யூஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பண்ண முடியும் கண்டிப்பாக. அந்த பகுதி மக்களோட உட்காந்து பேசி நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணலாம் அது.
அதே மாதிரி அவர் நள்ளிரவுல வந்து udhayanidhi stalin அவர்கள் ஆய்வு பண்ணார் நீங்க சொல்லியிருந்தீங்களா, அதுக்கப்புறமான ஃபாலோ அப்ஸ் அப்படின்றது அவரே முன்னெடுத்து பண்ணியிருந்தாரா?
ஆமாம், அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். எதுக்குன்னா இப்போ வந்து போன வருஷமே வந்து அந்த வால் கட்டுற ஒர்க் சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து சிக்ஸ்டி க்ரோருக்கான ஃபண்டெல்லாம் வந்து ஒதுக்கிட்டாங்க. பட் ஆனால் இது அட்மினிஸ்ட்ரேஷன் சாங்ஷன் வந்து ஆகாமல் இருந்துச்சு. ஸோ udhayanidhi stalin வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையுமே வந்து இந்த இந்த ஆய்வு கூட்டங்கள் போடுவாங்க இல்லைங்களா, மழை முன்னெச்சரிக்கை சம்மந்தமாக ஆய்வு கூட்டங்கள் போடுறப்ப ஒவ்வொரு கூட்டத்துலேயும் வந்து த்ரீ டைம்ஸ் சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து மழை வரப்போகுது. நான் சொல்றது வந்து ஜூன்லேருந்தே வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. பட் ஆனால் அப்ரூவல் ஆகாமலே இருந்துச்சு. த்ரீ டைம்ஸும் ஆகலன்னு சொன்னோடனே அவரே ஸ்பாட்டுக்கு வந்தார். வந்து பார்க்குறப்ப இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லி உடனே வந்து சிஎஸ் மூலமாக வந்து அப்ரூவல் வந்து வாங்கி கொடுத்தாங்க. இப்போ வந்து கிரிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் வந்து முடிச்சுட்டாங்க. ஸோ அந்த ஃபாலோ அப் வந்து எல்லா எம்எல்ஏக்களும் தமிழ்நாட்டில் எல்லா எம்எல்ஏக்களும் ஃபாலோ பண்ணாங்கனாலே சூப்பராக பண்ணலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு இதை மட்டும் ஒரு அதிகாரிகிட்ட மட்டும் சொல்லாமல், அதாவது ஜஸ்ட் ஒரு அஃபிஷியல் கிட்ட வந்து லெட்டர் வந்து கொடுக்காம அவர் பர்சனலாக ஃபாலோ பண்ணது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்குறோம். எல்லா எம்எல்ஏக்களும் பண்ணாங்கனாலே பெரிய ஒரு மாற்றம் உருவாகும் தமிழ்நாட்டில்ங்கிறது தான்.
குறிப்பா இந்த விஷயத்துல வந்து எத்தனை மக்கள் வந்து பாதிப்பிலிருந்து தப்பிச்சாங்க சார்? ஒரு எண்ணிக்கை அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஒருவேளை இது நடக்காம இருந்திருந்தா இத்தனை லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு ஒண்ணு இருக்கும். அது எத்தனை அந்த இடத்துல பாப்புலேஷன்?
ஆமாம், அது வந்து ஒரு தோராயமான கணக்கு சொல்லலாம். இப்போ வந்து ஒரு மேப் ஒன்று இருக்குது. இந்த மேப் வந்து பார்த்திங்கன்னா நாராயணபுரம் ஏரிக்கு வரக்கூடிய மேப்பு. இதில் வந்து பள்ளிக்கரணை மார்ஷ் கிட்ட தான் வந்து நாராயணபுரம் லேக் இருக்குது. அந்த நம்பர் டென்னுங்கிறது நாராயணபுரம் லேக்கு.
ம்.
அந்த லேக் பக்கத்தில் வந்து ஒரு ரெட் சர்க்கிள் ஒன்று பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுதான் வந்து சர்ப்ளஸ் வாட்டர் கேனல்.
ஆமா.
அதுக்கு வந்து எங்கெங்கே இருந்துலாம் வருதுன்னு பாருங்க. அதாவது சிட்லப்பாக்கம், சேலையூர், ராஜகீழ்ப்பாக்கம், செம்பாக்கம், அஸ்தினாபுரம், நன்மங்கலம், பல்லாவரம், திரிசூலம், மடிப்பாக்கம், மூவர்சம்பேட், கீழ்கட்டளை, அணை ஏரி, கோவிலம்பாக்கம், சுண்ணாம்புக்குளத்தூர், இந்த எல்லா ஏரியுமே நாராயணபுரம் கிட்ட தான் வருது. ஸோ இந்த இப்போ வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து சிட்லப்பாக்கம் வந்து ஒரு ஹை லெவலில் இருக்குது, எயிட்டி ஃபோர் ஃபீட்டில் இருக்குது. அங்கே இருக்கிற பாதிப்பை விட இந்த கீழ்கட்டளை, மடிப்பாக்கம், சுண்ணாம்புக்குளத்தூர், பள்ளிக்கரணை, நாராயணபுரம், கோவிலம்பாக்கம், நன்மங்கலம் இந்த சர்க்கிளில் தான் வந்து அதிக பாதிப்பு இருந்துச்சு. இப்போ ஒரு தோராயமாக வந்து ஒரு ரெண்டு லட்சம் குடும்பங்கள் வந்து பெனிஃபிட் அடைஞ்சிருப்பாங்க இந்த விஷயம் மூலமாக. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏன் ஃப்ளட்டு வந்து தெரியாமல் இருந்தாங்க. இப்போ ஏன்னா ஒரு சிலர் தான் அது மாதிரிலாம் வந்து இறங்கி வேலை செய்கிறது. இப்போ இந்த இது பண்ணுறது மூலமாக எல்லாருக்குமான பெனிஃபிட். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. பதிமூணு ஏரி இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் கிணல்ல போகுது. அந்த கால்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு அறுபது அடி எழுபது அடி இருக்கும். சில இடங்களில் வந்து தொண்ணூறு அடி கூட இருக்கும். பட் ஆனால் ஒரு இடத்துல வந்து என்க்ரோச்மெண்ட் இருக்குது, சில ரிலீஜியஸ் இதெல்லாம் இருக்குது. ஒரு சர்ச் இருந்துச்சு, டுவெண்ட்டி ஒன்னே ரிமூவ் பண்ணிட்டோம் நாங்கள் கொடுத்த ப்ரெஷராலேயே. அதாவது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எழுபது அடி கால்வாய் வந்து டுவெண்ட்டி ஃபீட்டாக சுருங்கி இருந்துச்சு. சர்ச்சை ஃபைட் பண்ணி ரிமூவ் பண்ணி அந்த இடத்துல பெருசு பண்ணி விட்டுட்டோம். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து டேர்னிங்கில் வந்து அங்கே வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டு ஒரு வீடு ஒன்று இருக்குது. அங்கே வந்து அதே தொண்ணூறு அடி கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட்டாக வந்து சுருங்கி அந்த இடத்துல இருக்குது. அது அவங்க கோர்ட் கேஸ் போயிட்டு இருக்காங்க. அது வந்து எடுத்து விட்டோம்னா தண்ணி ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். ஏன்னா தண்ணி வந்து நேராக போகிறப்ப டேர்ன் பண்ணுறப்ப அந்த வெலாசிட்டி வந்து வந்து குறையுது இல்லைங்களா? அந்த ஃபுல் ஃபோர்ஸில் போகணுன்னா அந்த ஃபுல் ஸ்பேஸ் வேணும். ஸோ அந்த என்க்ரோச்மெண்ட் இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணி அதை நாங்களும் கேஸ் போகிறோம், கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதே மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணுறப்ப, ஏன்னா இந்த விஷயம் பண்ணுறதால எங்கேயோ இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. இங்கே தண்ணி போலே சொல்லிட்டு எங்கேயோ வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கிறதால தான் தண்ணி போகாமல் இருந்துச்சு. நிறைய ஐடென்டிஃபை பண்ணி எல்லா த்ரெட்டையும் சம் இது பண்ணி தான் இந்த இதெல்லாம் நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து என்க்ரோச்மெண்ட் பற்றி சொல்கிறோம்னா வீட்டுக்கு வந்து ஆள் வந்துடுவாங்க, நீங்கள் அதெல்லாம் தலையிடுறீங்க, இப்போ கோயில்னா வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ எல்லாத்தையுமே சமாளித்து தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி வேணா, இப்போ இதற்கு மேலே ஒரு வேளை ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் நீங்கள் வந்து திரும்ப உதயநிதி அவர்களோட டைரக்டாக அணுகிற அளவுக்கான ஒரு நம்பிக்கை அப்படின்றது இருக்கா?
ஆமாம் இருக்குது. ஏன்னா இப்போ வருஷம் வருஷம் வந்து அஃபீஷியல் மாறுறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம இதில் ஐடி கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து மாறினாங்கன்னா ஒரு கேடி கொடுப்பாங்க, இதெல்லாம் நீங்கள் பண்ணு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த கேடி மிஸ்ஸிங்கும் எனக்கு நோ தோணுது இதில் அஃபீஷியல் சைடில். ஏன்னா புதுசாக வர்றப்ப அவங்களுக்கு எதுவுமே பழசு தெரிய மாட்டேங்குது, அந்த உள்ள பகுதி மக்கள் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நாங்கள் வந்து இது அமைச்சர்கிட்ட சொல்கிறப்ப அவர் வந்து உடனே வந்து கொண்டு போகிறாரு. பட் ஆனால் இதை நாங்கள் ஒவ்வொருத்தரையுமே அவங்கள ஃபாலோ பண்ணுறத விட ஒரு கைட்லைன் ஒன்று ஃபாலோ பண்ணால் பெட்டராக இருக்கும். இப்போ ஃப்ளட்டு வரப்போதுனா முன்கூட்டியே எந்த அளவுக்கு கம்மி பண்ணணுங்கிற மாதிரி கைட்லைன் மாதிரி வந்து இது பண்ணிட்டாங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த மழை கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அணுகணும், இந்த இந்த லேக் வந்து கம்மி பண்ணி ஆகணுங்கிற மாதிரி உடனே ஃபாலோ பண்ணி உடனே அஃபீஷியல் வர்றப்ப நாங்கள் ஃபுல்லாகவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம். அவங்களும் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. ஸோ ஏன்னா லோக்கல் உள்ள தான் தெரியும் எங்கெல்லாம் இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து டபிள்யூஆர்டி அஃபீஷியலும் வந்து இது பண்ணால் சப்போர்ட் பண்ண நாங்களும் ஃபுல் சப்போர்ட் கொடுப்போங்கிறது தான் எங்களோட கோரிக்கை.
ஸோ சமீபத்தில் வந்த மழையில உங்களுக்கு எதுவும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை இல்லையா?
பாதிப்பு எதுவும் இல்லை. ஏன்னா முன்கூட்டியே எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறதால we are சேஃப்ங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஒருவேளை அடுத்த இரண்டு மாதங்கள் இந்த மாதிரியான மழை பெய்தாலுமே அதற்கான ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே ரெடியா இருக்கு இல்லையா?
ஆ ஆ ப்ரிகாஷன் எல்லாமே ரெடியாக இருக்குது. இந்த விஷயத்தை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அது செம்பரம்பாக்கம் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லுவோம். அவங்க வந்து two thousand twenty three Michaung புயல் அப்போ கம்மி பண்ண மாதிரி சவுத் சென்னைக்கான லேக்ஸ் வந்து கம்மி பண்ண ப்ரொவிஷன் வந்து உருவாக்கியாச்சு. அதை கம்மி பண்ணி ப்ராப்பராக திறந்து விட்டு எல்லாம் பண்ணாங்கன்னா சவுத் சென்னை வந்து கண்டிப்பாக சேஃப், நோ இஷ்யூஸ்.
நிச்சயமா. உங்க நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.